மதுரையின் மீனாட்சி ஒரு கம்பீர வரலாறு. மதுரை மாநகரின் பெருமை Meenatchi amman கோவில். இங்கு மீனாட்சியே முதன்மை. அவளை வணங்கிய பின்பே சிவனைத் தொழுகிறோம். ஆயிரத்து அறுநூறு ஆண்டு பழமையான இக்கோவில் பதினேழு ஏக்கரில் கம்பீரமாக நிற்கிறது. மலையத்துவச பாண்டியனுக்கும் காஞ்சனமாலைக்கும் மகளாக உமாதேவி தோன்றினாள். மூன்று தனங்களுடன் பிறந்த அவளுக்கு தடாதகை என பெயரிட்டனர். தனக்கேற்ற கணவனைக் கண்டதும் ஒரு தனம் மறையும் என அசரீரி ஒலித்தது. தடாதகை வீர மங்கை ஆனாள். நாட்டை செங்கோல் வழுவாமல் ஆண்டாள். பல தேசங்களை வென்று கயிலை சென்றாள். அங்கு சிவனைக் கண்டதும் நாணம் மேலிட ஒரு தனம் மறைந்தது. சிவனே தனக்குரிய கணவன் என உணர்ந்தாள் தடாதகை. மதுரைக்கு வரும்படி சிவன் கூற தடாதகை அரண்மனை அடைந்தாள். பங்குனி உத்திரத்தில் தேவர்கள் முனிவர்கள் சூழ மீனாட்சி sunthareswarar திருமணம் நடந்தது. Meenatchi amman மரகதத்தால் ஆனவள். கிளியும் செண்டும் ஏந்தி காட்சி தருகிறாள். மீனைப் போல் இமைக்காத கண்களால் உலகை காக்கிறாள். அவளை வணங்கினால் சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டும். மீனாட்சி ஆட்சி நடந்தால் வீட்டில் பெண்கள் கை ஓங்கும் என்பார்கள். அந்த அளவுக்கு Meenatchi amman புகழ் கொடிகட்டி பறக்கிறது. தன்னை வேண்டிய பக்தர்களுக்கு அருளும் மீனாட்சி.